ஹலோ பொள்ளாச்சி மக்களே, நான் உங்கள் சவுத் நெஸ்ட் அருண். நம்ம ஒரு மாதம் 10,000 ரூபாய் ரெண்டல் இன்கம் வர ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க, டீட்டெயில்ஸ்லாம் உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தனி வீடுங்க. இந்த ரெண்டு தனி வீட்டுக்குமே தனி இபி கனெக்ஷன், தனி வாட்டர் கனெக்ஷன், தனி தொட்டி எல்லாமே தனித்தனியாக இருக்குங்க.
மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 3710 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதில் வீட்டோட சைஸ் 974 ஸ்கொயர் ஃபீட், ஷெட்டு 603 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. இந்த வீட்டோட வாசல்லையே ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய இடம்ங்க. வீட்டு முன்னாடியே ஒரு ஷெட் இருக்குங்க. அப்படியே ஹாலுங்க. ஹால்லேருந்து நேராக கிச்சன், அப்படியே ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமுங்க. ஹாலில் வந்து ஷீட்டு தான் போட்டிருக்காங்க. பெட்ரூமுக்கு கிச்சனுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஓட்டு வீடு. அது போக ஸ்டீல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. தரை வந்து சிமெண்ட்டு தரை தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாவது வீடுங்க. இது நம்மளோட ஹால், அது நேர் கிச்சனுங்க. ஹாலில் வந்து செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து ஷீட்டு தான் போட்டிருக்காங்க. இது பெட்ரூமுங்க. பெட்ரூம் வந்து ஓட்டு ரூமுங்க. அது போக இங்கே ஒரு சாமி ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க, நல்லா வடக்கு பார்த்து. அப்படியே வெளியே வந்தோம்னா ரைட் சைடில் வந்து மறுபடியும் கிச்சனுங்க. இந்த ரூமுக்கான கிச்சன். இது நம்ம ரெண்டாவது வீட்டோட கிச்சன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் முன்னாடி டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து 10 நிமிஷம் ட்ராவலுங்க. ஊஞ்சலாம்பட்டியில் தாங்க இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே விஸ்வதீப்தி ஸ்கூல் இருக்குதுங்க. எஸ்டிசி காலேஜ், வேல் மஹால் இருக்குங்க. பக்கத்துலேயே பெட்ரோல் பங்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்கிற ஒரு சரியான இடம். நம்மளோட ப்ராப்பர்ட்டி பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மோர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான ரியல் எஸ்டேட் வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.